பாடலாசிரியர் சிவதா அக்கா தயானா தம்பதிகளின் மகன் ஆரன் அவர்கள் இன்று தனது ஏழாவது பிறந்த நாளை பிரித்தானியாவில் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தந்தை மகனுக்கு இன்று பிறந்த நாளாகிறது. இவருடைய பிறந்தநாள் நிகழ்வுகளும் இன்று வவுனியாவில் சிறப்பான இடம் ஒன்றில் கொண்டாடப்பட்டுள்ளது. எனவே இந்த பிறந்தநாள் நிகழ்வுகள் வவுனியாவில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டுள்ளது. இன்று பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற ஆரண்ணவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அதே போன்று தந்தையார் தயாண்ணவர்களுக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா, நன்றி தம்பி.
Birthday
To you. Happy birthday to you.
happy
Happy birthday dear Arun.
happy birthday Arun, happy birthday to you.
Happy birthday to you. ம் டிசைன் வட்டி தீத்துங்க தம்பிக்கு. ம் அச்சா தீத்துங்க அண்ணா. சரி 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 சரி.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே தந்தானே தந்தானே
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக இன்று பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் ஆருண் அவர்களோட பிறந்த தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வந்து இந்த உணவு வந்து இன்று வழங்கப்படுகிறது. அந்த வகையில் நமக்காக இந்த உணவு வழங்குறதுக்கான நிதியை வழங்கி வைத்த ஆருண் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக்கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ.